ஏதோ பெரிய படம் ஆப்போசிட்டாக ரிலீஸ் பண்ணால் கூட நம்ம படம் ஓடும் sir. I assure you that. நான் எதில் வேணால் எழுதி தரேன். ஏன்னா நம்மளோட டீமே பெண்கள் டீம் சார். வந்திருக்காங்க பாருங்க, என்னோட மகாராணிகள் இவங்க வந்து ஓட்டிடுவாங்க sir. Okay, thank you, thank you sir.
Thank you ma'am, thank you, thank you.
பா, நீ எப்படி இது மாதிரி உலகத்துல இது மாதிரி ஆண்களை வச்சு எப்படி பெண்கள் வந்து வாழ்வாங்க? எப்படி சமுதாயத்துல வந்து பெண்களை வச்சு நம்ம குழந்தைங்களை எப்படி வச்சுக்கோ? ஆண்கள் வந்து இவ்வளவு குருமா இருந்திருக்க, உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளவு ஒரு கோபம் வருது. நீ செஞ்சது ரொம்ப தப்பு.
ஏ ஆமா ஆமா ஆமா
நீ என்ன இருந்தாலும் இந்த படத்துல வந்து படம் இருந்தாலும்
அக்கா படம்
ஆமா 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 ஆமா
இந்த மாதிரி ஆண்களை வந்து நம்ம மங்கமா விடக்கூடாது. என்ன கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்க எல்லாரையும் ரியல் ரியல் சார் ரியல் சார்.
இருங்க. ஆ ஆ ஆ.
இது மாதிரி மாதிரி ஒரு எப்படி பெண்கள் நாட்டுல வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்? ஒரு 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 டாக்டரா இருந்து இன்னைக்கு உனக்கு உனக்கு பாதுகாப்பு வந்தேன்னா சமுதாயத்துல பெண் குழந்தை வச்சுலாம் எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க? எனக்கு பயங்கரமான கோவம், உன்னை அடிக்கணும்னு வந்திருக்கேன் நானு. தாய்க்கு இந்த நாட்டுல அப்பா தங்கச்சி யாரு என்ன பண்ண முடியும்?
இல்ல இல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்ல எனக்கு ரொம்ப ஒரு ஒரு
பாலாஜி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு.
ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி இந்த சமுதாயத்துல வந்து அந்த படம் எடுத்தது இனிமேல் இந்த படத்தோட மேட்ரு முடியணும்.
அதுக்காக இந்த படம் எடுத்திருக்கோம்.
உனக்கு சந்தோஷப்படுறேன் நானு. உன்னை பிக் பாஸ்ல நாங்க எதுவுமே விட, ஆனா இது ரொம்ப ரொம்ப சத்தியமா சொல்றேன், சமுதாயத்துல ஆண்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன். ஏன் சோசியல் அந்த மீடியா அந்த இன்ஸ்டா அதுலலாம் நிறைய பெண்கள் வந்து பசங்க எல்லாம் ஆழங்காலத்துல விழுதுங்க. ஆனா நீங்க தயவு செஞ்சு எல்லா ஆண்களுக்கும் சொல்றேம்மா, உங்க வீட்டு அக்காவா தங்கச்சியா அம்மாவா நினைச்சு அந்த இன்ஸ்டால போறது நிறைய இன்னைக்கு எங்க எவ்வளவு பேர் நான் பாக்குறேன் தெரியுமா? பெண் குழந்தைங்கள பொத்தி பொத்தி வளர்க்குறோம், அப்படியே கொத்திக்கின்னு போயிடுறானுங்க. ஏன் இந்த வேலை செய்யறாங்க? வேண்டாம். உங்க வீட்டுல அம்மா அக்கா தங்கச்சின்ற மாதிரி நம்ம சகோதரியா நினைச்சு இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் சொல்றேன், தயவுசெய்து எல்லா பெண்களும் சொல்றேன், விழிப்புணர்ச்சியோடு இருங்க. கொஞ்ச நேரம் அப்படி தட்டிட்டா நம்ம அழகா தூக்கிட்டு போயிடுவாங்க. தயவு செஞ்சு எல்லா பெண்களுக்கும் நான் சொல்ல வருது, நம்மளுக்குள்ள ஒரு பாதுகாப்பு. ஏன்னா இப்போ இந்த காலத்துல வயசான கேள்வியை கூட விட மாட்டுறானுங்க, அது மாதிரி காலமாயிடுச்சு. ஆனா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். இந்த படம் செமையா இருக்கு, சூப்பரா வரும் சார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க எங்க வீரப்பெண் எங்க வீரப்பெண் குரூப் சார்பா நாங்க ஆட்டோ ஓட்டுற எல்லாரும் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா இது நாங்க இன்ன வரைக்கும் இது மாதிரி நாங்க பார்த்ததே இல்லை சார். நிஜமா இவ்வளவு நாங்க எனக்கு நாற்பத்தி ஒன்பது வயசு ஆகுது, நான் இது மாதிரி படம்லாம் நான் பார்த்ததே இல்லை சார். ஆனா என் பிள்ளைங்க நடிச்சு இருக்குதுங்கன்னா நான் சந்தோஷப்படணும். சத்தியமா யாரும் மாதிரி நடிக்க மாட்டாங்க. அவங்க தான் முதல்ல வந்தவரே போட்டாரு. ஹீரோ வந்து பாலாக்கு சொல்லணுமா, நாங்க பிக் பாஸ்லயே அவரை பாராட்டிட்டோம். சாரி, ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஆதங்கம் எனக்கு.
பயப்படாத. மனசாட்சிக்கு ஒண்ணு பயந்தா போதும், ஒருத்தர் ஒருத்தர் மனசாட்சிக்கு பயந்தா போதும். என் லைஃப்ல நல்லா நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம். என்ன சொல்றது, எல்லாருக்கும் ஒரு நடிப்புன்றது வந்து சும்மா கிடையாது. அதுக்கெல்லாம் நீங்க என்ன டேப்லெட் போட்டீங்களோ, ஆனா சத்தியமா சொல்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்லையே என்னப்பா இதெல்லாம் நிஜமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நிஜமா பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க எல்லாரோட சார்பா ரொம்ப நல்லா இருக்குப்பா படம். இது பார்க்க வேண்டிய படம். ஒரு ஒரு வீட்டுல இருக்கிற அறியாத பசங்க, பதினெட்டு வயசு இருக்கிற பிள்ளைங்க கண்டிப்பா அந்த படத்தை நம்ம போட்டு காட்டணும், படத்தை கூப்பிட்டு வந்து காட்டணும். அதே மாதிரி ஆம்பளை புள்ளைய பெத்து வச்சுக்கிறோம் பாரு, அதுங்கதான் மொத பாத்துக்கணும். அதுங்க பண்ற அக்குறமா, ஏம்மா நான் ஒண்ணு பெத்து வச்சு நான் படுற பாடு, நல்ல புள்ளன்றேன் நல்ல புள்ளன்ற. ஆனாலும் இப்போ இருக்கிறதுக்கு இந்த காலத்தை பசங்களை பார்த்து வளர்க்கறது தான் முறை. அது சின்னதுல இருந்தே சொல்லி வளர்க்கணும்.